சற்றுமுன் பழம்பெரும் நடிகை ஒருத்தவங்க காலமான செய்தி வெளியாகி பலருக்கும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்திருக்குது. யார் அந்த நடிகை, அவங்களுக்கு என்னாச்சுன்னு வாங்க முழுமையா இப்போ இந்த இடத்துல பார்க்கலாம். ஆந்திராவில் பிறந்தவங்க தான் சந்தியா. இவங்க சினிமா நடிக்கிறதுக்காக மும்பைக்கு வந்தாங்க. சாந்தாராமன் இயக்கத்தில் 1951ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் அமர் பூபாலி. இந்த திரைப்படத்தின் மூலமாக ஹிந்தி திரைத்துறைக்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான் சந்தியா. இவங்க இந்த திரைப்படத்துக்கு பிறகு மராத்தி, ஹிந்தி என பல மொழி திரைப்படங்களில் பல திரைப்படங்களில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் பிரபலமான நடிகையாக தான் வலம் வந்திருக்காங்க. சந்தியா இயக்குனர் சந்தாராமை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. தன்னுடைய நடிப்பு மற்றும் நடன திறமையினால் ரசிகர்கள் கொண்டாடப்பட்ட ஒரு நடிகையாக தான் வலம் வந்தாங்க. 1950-60 காலகட்டங்களில் ஹிந்தி, மராத்தி திரைத்துறையில் பிரபலமான நடிகையாக சந்தியா அவர்கள் வலம் வந்தாங்க. 1955இல் சந்தியா நடிப்பில் வெளியான ஜனக் ஜனக் பயல் பாஜே திரைப்படமானது அவங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு பெற்றுக் கொடுத்தது. 1957இல் சந்தியா அவர்கள் நடிப்பில் வெளியான தோஹே பராகத் திரைப்படத்திற்கு தேசிய விருது கிடைச்சிச்சு. சந்தியா அவர்கள் நடிப்பில் வெளியான ஜனக் ஜனக் டோரி பயல் பாஜே பயலியா, நைன் ஷோ நை மிலாவ் ஆகிய திரைப்படங்கள் பாடல்கள்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. இந்த நிலையில் நடிகை சந்தியா அவர்களுக்கு இப்போ 94 வயது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுகிறது. வயது முதிர்வு காரணமாக கடந்த சில நாட்களாகவே சந்தியா அவர்கள் அவதிப்பட்டு வந்த நிலையில் நேற்று காலை காலமாயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் தாங்க வெளியாக இருக்குது. யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழலில் திடீரென சந்தியா அவர்கள் காலமானது பலருக்கும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்திருக்குது. சந்தியா அவருடைய மறைவிற்கு அரசியல் தலைவர்கள், திரையுலகினர், ரசிகர்கள் என பலரும் தங்களுடைய ஆழ்ந்திரங்களை சமூக பக்கங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக ஆழ்ந்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பண்ணுங்க. இதுபோன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.